அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது கோர்ட்ல வந்து அந்த சாமுண்டீஸ்வரிக்கும் சந்திராவுக்கும் சரியா உள்ள ஆப்பு வச்சாங்க நம்ம கார்த்திக்கும் ரேவதியும். அது சூப்பரா இருந்தது. அதுக்கடுத்து கோர்ட்ல வச்சு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம கார்த்திகை ரேவதியும் கட்டி அணைக்கிறாங்க. அதை பார்த்து அந்த சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா எப்படியாவது கோர்ட்டு மூலமா டைவர்ஸ் வாங்கி கொடுத்து ரெண்டு பேரையும் நிரந்தரமா பிரிச்சிடணும் அப்படின்னு அந்த சந்திரா வந்து சிவனாண்டிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா. அதாவது என்னையே அவ தாழ்த்தி பேசுறாளா ரேவதி, அவளை சும்மா விடக்கூடாது, அந்த டிரைவர் பேலையும் அவளையும் பிரிச்சு அவளுக்கு பெரிய தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட வந்து தூண்டி விட்டா. அதே மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்திக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம கார்த்திக் அதுக்கு முன்னால எல்லாத்தையும் தெரிஞ்சு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அதை பார்த்து நம்ம ரேவதி எல்லாம் முதல்ல அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நின்னாங்க. அதுக்கடுத்து நம்ம ரேவதிக்கு வந்து நம்ம கார்த்திக் போன் போடுறாரு. அதாவது நான் அனுப்புன வக்கீல் நோட்டீஸ் வந்துதா, அதை பாத்தியா ரேவதி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ரேவதியும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ஆமாங்க பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் நீ இவ்வளவு கூலா பேசுற, நான் உனக்கு இப்படி அனுப்புனதை பத்தி நீ என்கிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொன்னோடனே, நீங்க காரணம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு தெரியும், நீங்க அனுப்புனா அது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே, ஆமா அதாவது நானும் உன்னைய பிரிததுக்கு சம்மதிக்க மாதிரி சம்மதிக்கிறேன், நீயும் என்னைய பிரிததுக்கு சம்மதிக்க மாதிரி சம்மதி. அதாவது கோர்ட்ல போய் சர்ச்சி முன்னால ரெண்டு பேருமே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரேவதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி கோர்ட்டுக்கு போகும்போது நம்ம ரேவதியை வந்து நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதிட்ட சொல்லுதாங்க. அப்ப நம்ம ரேவதி வந்து சரிமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே, அதாவது எனக்கு இவன் கூட சேர்ந்து வாழறதுக்கு விருப்பமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியாவது இந்த டைவர்ஸை வாங்கணும், நான் சொல்ற மாதிரி எல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம ரேவதி வந்து சர்ச்சி கேட்டவுடனே, இல்ல நான் இவர் கூட தான் வாழ போறேன், அதாவது என்னையும் இவரையும் சந்தோஷமா வாழ விடமாட்டுக்காங்க எங்க அம்மாவும் எங்க சித்தியும் அப்படின்னு நம்ம ரேவதி ஒரு குட்டு கொடுத்தாங்க பார்க்கணும். அதை கேட்டு அந்த சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நின்னாங்க. என்ன நம்ம சொல்லி கொடுத்தது சொல்லாம வேற எதையும் சொல்றா அப்படின்னு. அதுக்கடுத்து சர்ச்சி எல்லாத்தையும் கேட்கறாங்க, என்னம்மா சொல்ற அப்படின்னு சொன்னோடனே, ஆமா அதாவது என்னோட முறை பையன் தான் கார்த்திகி, அதாவது எங்க அம்மாவா தான் விருப்பப்பட்டு அவனை எனக்கு கட்டி வச்சாங்க. அதுக்கடுத்து அவன் எங்க முறை பையன், அதாவது எங்க பாட்டியோட பேரேன்னு தெரிஞ்ச உடனே பழைய பகையெல்லாம் எங்க அம்மா மனசுல வச்சுட்டு இப்ப எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறாங்க. அதாவது நாங்க எப்படியாவது ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும், நீங்க தான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து நம்ம கார்த்திகிட்ட கேட்கறாங்க. ஆமா எனக்கும் அவ கூட சேர்ந்து வாழறதுக்கு சம்மதம் தான் அப்படின்னு நம்ம கார்த்திகை சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து ஜட்ஜி வந்து ஏமா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்கள கொண்டாந்து பிரிக்கணும்னு இப்படி அலையறீங்களே நீங்களாம் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராலையும் திட்டுறாங்க. அது வேற லெவல். அதாவது பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதுக்கடுத்து ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சாங்க சச்சி. அவங்க கண்ணு முன்னால நம்ம கார்த்திகை ரேவதியும் கட்டி இணைச்சாங்க. அந்த சந்திரா அப்படியே அதிர்ச்சியா போய் நிக்கிறா. அது சூப்பரா இருக்கு. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து நீங்க மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.